வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வேதா சமையலில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா Empty salna. வாங்க அது எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு நல்லா குயிக்காக செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாட் ரெசிபி. வந்து தாளித்து விட்டு குக்கர்லேயே வந்து நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ அதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். புதினா, கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன் ஒரு ஒரு புடி. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய வெங்காயமாக பார்த்து ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு புடி, இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுக்கிறேன். தக்காளி வந்து நல்லா சாப்டாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ வந்து குக்கரில் எண்ணெய் விட்டுறலாம். எண்ணெய் விட்டு நல்லா காயட்டும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்ன வெங்காயத்தையும் இஞ்சி பூண்டையும் நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. ஏன்னா வெங்காயம் வதக்கணுன்னே அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் வதக்கணும். அதுக்குள்ளே நம்ம வந்து அரைக்கிறத அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, ஒரு ஸ்பூன் சோம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். கல்பாசி வந்து சால்னாக்கு வந்து டேஸ்ட்டும் அந்த ஸ்மெல்லும் கொடுக்குறதே வந்து பார்த்திங்கன்னா கல்பாசியும் புதினாவும் தான். அதனால் கல்பாசி சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா ஸ்பைசஸ் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதங்கணுங்க. கூட கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். எல்லாம் சேர்த்துட்டு எண்ணெயில் வந்து நல்லா வதக்கலாங்க. இந்த ஸ்பைசஸும் அந்த வெங்காயம் வதங்குறப்பவே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஸ்மெல் வருது. இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் வந்து ரெண்டு சைஸ் மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதில் எந்த வெஜிடபிள்ஸும் ஆட் பண்ணுறதில்ல, சிக்கனெல்லாம் ஆட் பண்ணலைங்க, வெறும் Empty salna. இது வந்து இப்படி செஞ்சிங்கன்னா இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, பரோட்டாக்கும் கூட இது சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ இடியாப்பத்துக்கு செஞ்சிட்ருக்கேன். இடியாப்பத்துக்கும் இது வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் இஞ்சி பூண்டு அரைச்ச பேஸ்ட்டை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி அதையும் இதோடு சேர்த்து மணம் வர்ற வரைக்கும் நல்லா வந்து ஸ்மெல் வர்ற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுறலாங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான மசாலா பொடியெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தனி மிளகாத்தூள் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வேணும்னா குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு பேஸ்ட் ஒன்று தேங்காய் பேஸ்ட் அரைக்கணும், அதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு கப் எடுத்துருக்குறேங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை ரெண்டு ஸ்பூனு, சோம்பு, கசகசா எடுத்துருக்குறேங்க. சோம்பு வந்து தாளிச்சுக்கு போட்டாலும் அந்த தேங்காயோட அரைச்சி ஊற்றுறப்போ அதோட ஸ்மெல் இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துறேன். ஒரு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்திக்கிறேங்க. இப்போ வர உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தூளெல்லாம் போட்டாச்சு. அதையும் ஒரு நிமிஷம் வதக்கிட்டு லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா அந்த வெங்காய தக்காளியோட அந்த மசாலாலாம் வந்து சேர்ந்து ஒரு நிமிஷம் வதங்கட்டுங்க.
அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு சேர்த்திட்டு அதுக்கப்புறம் நமக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து லைட்டாக அந்த மசாலா வதங்கிறதுக்கு மட்டும் நான் தண்ணி விட்டுருக்குறேங்க. எல்லாம் தண்ணி விட்டு எல்லாத்தையும் சேர்த்து பாருங்கள், நல்லா கலந்து விட்டுறலாம். இது வந்து ஒரு கொதி வரட்டும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலாலாம் வெங்காய தக்காளியோட தின்னு நல்லா ஜூஸியாக வருங்க. இப்போ வந்து அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் இதோட வந்து சேர்த்துக்கலாம். இதில் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நீ நான் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துல, நான் வந்து பொட்டுக்கடலை தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து தண்ணி உங்களுக்கு எந்த அளவுக்கு குவான்டிட்டி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ புதினா கொத்தமல்லி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் இதோட சேர்த்து ஒரு கலந்து விட்டுறலாம். இப்போ புதினா கொத்தமல்லி எல்லாம் சேர்ந்து வர்றப்போ தேங்காய் சோம்பெல்லாம் அரைச்சி ஊற்றுனப்போ அதோடய ஸ்மெல்லு வந்து பார்த்திங்கன்னா உண்மையாலுமே வேறு லெவலில் இருக்குது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுறலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் வந்து மிக்சி ஜார் கழுவுன தண்ணியே இருந்துச்சு, அதே நான் ஊற்றிட்டேன். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு போட்டுக்கோங்க, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா காரம் வந்து பத்தலைனாலும் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு காரம் இதே போதுமான அளவு இருந்துச்சு. பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு வந்து நான் சேர்த்திருக்கிறேன். இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரே ஒரு விசில் விட்டால் போதுங்க. ரொம்ப ஏன்னா தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்காங்காட்டி உங்களுக்கு வந்து கீரை நான் ரெண்டு மூணு விசில் விட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் கலந்து விட்டு குக்கரை வந்து ஒரு விசில் வரைக்கும் மூடி வச்சிடலாங்க. இதில் வந்து நான் வந்து பச்சை மிளகா சேர்க்கல. உங்களுக்கு ஆப்ஷன் வேணும்னா நீங்கள் தாளிக்கிறப்பவே வந்து மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம குக்கர் வச்சு நம்ம மூடிடலாம். ஏன்னா அந்த பச்சை மிளகா வந்து அப்படி போடுற மாதிரி இருந்துச்சுன்னா கீராமல் முழு பச்சை மிளகாயாக போட்டுக்கோங்க. அது வந்து ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து குழந்தைங்க சாப்பிட்றங்காட்டி நான் வந்து அதை வந்து சேர்க்கலைங்க. இப்போ வந்து இடியாப்பம் வந்து நான் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து சால்னாவும் அந்த பக்கம் விசில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இடியாப்பம் மூடி வச்சிடலாம். அது என்ன ஒரு இடியாப்பம் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கொதி விட்டால் வெந்துருங்க. இப்போ சால்னாவும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். குக்கரை விட்டு எப்போவுமே குக்கரில் நம்ம வச்சோம் அப்படின்னா அதை குக்கர் திறந்த உடனேயே ஒரு கொதி விடணுங்க. அப்போ தான் வந்து அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸில் இருக்குது, ஸ்மெல்லும் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டான பக்குவங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொத்தமல்லி மட்டும் மேலே தூவி விட்டுக்கலாங்க. இப்போ Empty salna வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பூரி சப்பாத்தி பரோட்டாக்கு கூடி ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து இதை எடுத்து நம்ம பரிமாறலாம். எப்போ போல் என் பையன் தான் இதை டேஸ்ட் பண்ண போகிறான். அவன் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு உங்ககிட்ட வந்து சொல்லுவான்.
இன்றைக்கி எங்கள் அம்மா எம்டி சால்னாவும் இடியாப்பமும் செஞ்சுருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இப்போ என் பையன் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இது இடியாப்பத்து மேலே ஊற்றி நல்லா சொதம்ப வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா காய்கறி இல்லை, நம்ம என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிற டைம்னா இது மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக டக்குன்னு அதுவும் ரிச்சாகவே செஞ்சு நல்லாவே சாப்பிட்லாம். இப்போ அவன் அவனுக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.